ஸோ இதுமாரி ஊசி ஒரு த்ரெட்டு வந்து போட்டுக்கோங்க. டபுள் த்ரெட்டு போட்டு நாட் போட்டு எடுத்திருக்கேன் நாட் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதுதான் நம்மளுடைய நல்ல சைடு. நல்ல சைடில் தான் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போது இதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. எதுனா இந்த இந்த நாச் கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை அப்படியே பாதியாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு நாச் மாதிரி இப்படி கொடுத்துட்டீங்கன்னா இது ஓப்பன் ஆயிடும். பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அந்த லைன் மேலே கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு தான் இந்த ட்ரிம்மர் யூஸ் பண்ணணும். இந்த சைடு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடு வரும்போதும் அதே நீட்டுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். தெரியுதா? ஸோ இந்த ஹோல்ஸ் வழியாக தான் வந்து நீங்கள் வந்து பட்டன் போட போறீங்க. ஸோ இப்போ நான் ஸ்டிச்சஸ் ஸ்டார்ட் பண்றேன். இந்த டபுள் not போட்டு வச்சிருக்கேன் இல்லையா, இதை வந்து நான் இந்த ராங் சைட்ல இருந்து கொடுத்து எடுக்கிறேன். ஸோ இங்கே கீழே இருந்து ஸ்டார்ட் பண்றேன்னா இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக போட்டு எடுக்க போறீங்க நாட்டை. ஸோ எவ்வளோ தூரம் நெருக்கமாக போடுறீங்களோ அவ்வளோ அழகா இருக்கும் இது. ஸோ நம்ம இந்த ஹெம்மிங்ல பண்ண டெக்னிக்கே தான், ஆனால் ரொம்ப நேரம் எடுக்கும். ஃபாஸ்ட்டாகவும் பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி த்ரெட்டோட நாட் வந்து இந்த எண்டில் வரணும், டுவோர்ட்ஸ் அந்த ஹோல் பக்கம் வரணும். தெரியுதா? நீங்க இழுத்தீங்கன்னா அது அந்த சைடு தான் போகும். திருப்பி இந்த பக்கம் வரீங்க, கொடுக்குறீங்க, இதை சுத்தி விட்டுறீங்க. சுத்தி விட்டுட்டு இழுக்கும் போது நாட் எந்த பக்கம் வரணும், அந்த ஹோல் பக்கம் வர மாதிரி நீங்க பண்ணணும். இது கெட்டிக்க கெட்டிக்க பண்ணும் போது இதோட அழகே இருக்கு. இந்த ஹோல் வழியா தான் விடுறேன் நான், அந்த கிளாத் எதுவும் அங்கேருந்து எடுக்கல. நான் வந்து இப்ப கொஞ்சம் த்ரெட் எடுக்க இந்த நாட் வந்து எந்த எண்டில் விடணும்னு பார்க்கணும். நீங்க அந்த எண்டில் போட்டுறக்கூடாது, இந்த எண்டு டுவோர்ட்ஸ் இந்த ஓப்பனிங் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த எண்டுலேயே நீங்க கொடுத்துட்டே வரணும். இப்போ இழுக்கும் போது என் பக்கமா இழுத்துக்கணும், அப்பதான் அந்த நாட் வந்து உங்களுக்கு தெரியும். எவ்வளவு நெருக்கமா போடுறீங்களோ அதுதான் அந்த ஆஹ் அழகே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நாட் வந்து இப்படி மேல் பக்கம் இழுத்தாலும் அங்க நாட் விழும். பட் நான் என்ன பண்றேன், எந்த சைடு ஹோல் இருக்கோ அந்த பக்கமா தான் நான் இழுத்துட்டு இருக்கேன். தெரியுதா? இந்த இன்னும் நான் ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டு காட்டுறேன், உங்களுக்கு தெரியும். இது எவ்வளவு சின்னதா எடுக்கணும், லென்த்தும் சின்னதா எடுக்கணும், நாட்டுமே எந்த பக்கம் வரணும், இது ரெண்டு தான் நீங்க வந்து இதுல கவனிக்க வேண்டியது. இந்த கிளாத்தை சுத்தி போட்டுட்டே வாங்க. அப்படி ரொம்ப டைட்டாவும் இழுக்காதீங்க, ஏன்னா துணி வந்து இழுத்த மாதிரி வந்துடும். அது வந்து அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதோட இதுலயே தான் நீங்க பண்ணணும். இதுல நீங்க நூல் வந்து இப்ப மேலதான் எடுக்கிறீங்கன்னா மேல் பக்கமாவே சுத்தி எடுங்க நாட்டுக்கு.
சேம் கிளாத் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த கேப் தெரியாதுல்ல?
கேப்பே தெரியாது. இந்த த்ரெட்டுக்கு நடுவில் வர அந்த கேப் கூட உங்களுக்கு தெரியாது. இன்னும் அழகா வந்து இதுவும் இன்னும் கான்ட்ராஸ்டா போடுறாங்க. இப்ப நிறைய இந்த பட்டன் ஹோல்ஸ்க்கு கான்ட்ராஸ்ட் த்ரெட் போடும்போது என்ன இன்னும் என்ஹான்ஸா அது ஒரு ஒரு ட்ரெண்டா இருக்கு.
ம்.
சில சமயம் இந்த ஷர்ட்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப தெரியுது உங்களுக்கு நெருக்கமா வரும். அந்த சங்கில் ஸ்டிச் வந்து நெருக்கமா வரும். இதுக்குதான் வந்து நம்ம வந்து அந்த ப்ராக்டிஸ் பண்றது பட்டன் லூப்ஸ் இதுவும் நம்ம பண்றது அதுதான். ஹெம்மிங்ல நீங்க செகண்ட் டெக்னிக் கத்துக்கிட்டீங்களா அதுவும் இதுல யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நாட் எந்த பக்கம் வரணுன்றது ரொம்ப முக்கியம். இந்த ஓப்பன் சைடே தான் நீங்க கொடுக்க போறீங்கன்னா அந்த சைட் ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த த்ரெட்டு எண்டு தான் வரணுமே தவிர கிளாத்தே தெரியக்கூடாது. அதை நீங்க கரெக்டா ஃபினிஷ் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி இங்க வரும்போது அதே டேர்னிங் வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டிக்கே எடுங்க. கிளாத் ரொம்ப பெருசா எடுத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பட்டன் ஹோல் இருக்க மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி எடுத்து திருப்பி இந்த சைடு வச்சு சைடில் பார்த்தாலும் உங்களுக்கு நீட்டாக வரும் ஒரே ஸ்டிச். இப்போ இந்த இடத்துல நான் வந்து பட்டன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதில் போட்டு காட்டுறேன். ஸோ இப்போ நான் ஃபினிஷ் பண்ணும்போது எப்படி நான் வந்து முடிக்கிறேன்னா, இப்போ இதை வந்து ஷர்ட்ல இப்படி போடுவீங்க இல்லையா, இப்போ இது இது வந்து உள்ள போயிடும், போயிட்டு இப்படி வெளியே வரும் இல்லையா, அதனால இப்போ நான் இந்த இடத்துல லாக் போட்டு காட்டுறேன். இப்போ லாக் போட்டாச்சு, அவ்வளோதான். லாக் போட்டுட்டு நீங்க இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இப்போ ஸ்டார்டிங்ல போட்ட நெருக்கம் வந்து போக போக நான் போடல, உங்களுக்கு டெமோக்காகன்றதுனால நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுட்டேன். பட் யூஸ்வலா நீங்க வந்து இன்னும் நெருக்கமா போட்டீங்கன்னா இன்னும் அழகா வரும். இப்போ இதுல பட்டன் எப்படி ஸ்டிச் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுதான் பட்டன் ஹோல் எப்படி இருக்கும் உங்களுக்கு, ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு பேக்லயும் இருக்கும். நீட்டா இருக்கணும். அதே மாதிரி இந்த எண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா பாருங்க, இந்த நாட் வந்து கரெக்டா ஃபினிஷ் ஆயிருக்கும். இந்த நாட்டு தான் இதோட ஹைலைட். அப்பதான் அந்த உள்ள இருக்க பீஸ் வந்து நூல் பிரிஞ்சு வராம இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம இங்க டாட் வச்சிருக்கோம் இல்லையா, இங்கதான் வந்து நம்ம பட்டன் தைக்க போறோம். பட்டனுக்கு நீங்க வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கா வேணுமோ எடுத்தோடனே நீங்க டபுள் நூல் போட்டே நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் சேம் இந்த ஒரு சிங்கிள் இதுலயே போட்டு ஸ்டார்ட் பண்றேன். இங்க நாலு ஹோல் இருக்கு இல்லையா, இது எக்ஸ் மாதிரி கொடுத்து எடுக்கணும். நம்மளுக்கு மோஸ்ட்லி ஓரளவுக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் ஒரு சிம்பிளா போட்டு காட்டுறேன். இதை நீங்க வந்து நூல் திக்கா எடுத்தீங்கன்னா சீக்கிரம் தச்சிடலாம். இந்த பாயிண்ட் வந்து எங்க அந்த ஹோல் வருதோ அதுதான் நீங்க பார்த்து தைக்கிறதுக்கு தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கீழே இருந்து நம்ம கொடுக்கும் போது தெரியாது இல்லையா, இந்த ஹோல் வந்து நேரா நம்ம ஊசி வந்து நம்ம கையில குத்துற மாதிரி இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஹோல்டிங்காக ஆப்போசிட் ரெண்டு ஹோல்ல வந்து கொடுத்துட்டேன். இப்ப இந்த சைட்ல இருக்க ஹோல்ல கொடுத்து எடுக்கிறேன். இதுவுமே நீங்க வந்து நீங்க என்ஹான்ஸ் பண்ணி காட்டணும்னா நல்லா ஃபாஸ்டாவே ஒரு நாலு ஸ்டிச் அஞ்சு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த ஹோல்ல வரணும், அவ்வளவுதான் ஜஸ்ட். இப்போ நான் வந்து டபுள் ஸ்டிச் தான் இப்போ டெமோ கொடுத்துருக்கேன். நீங்க வந்து ஒரு ஒரு பட்டனும் வந்து குறைஞ்சது மூணு ஸ்டிச் ஆச்சும் கொடுத்தாதான் லாக் பண்ணும் போது கரெக்டா இருக்கும். இதுல லாக்கிங் வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு டெக்னிக் வந்து நீங்க வந்து இப்ப இந்த துணியோடு சில பட்டன்லாம் ஒட்டிட்டு இருக்கும், எடுக்கவே வராது. அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இது என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுன்னு ஒரு டெக்னிக் இருக்கு. அது என்னன்னா இப்ப இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இப்ப இதை வந்து ஆஹ் உள்ள இப்படி கொடுக்க கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த ரெண்டு துணிக்கு நடுவுல வாங்க. இந்த ரெண்டு துணிக்கு நடுவுல இப்ப இந்த மாதிரி வந்துருங்க, வெளியே வந்துருங்க. ஊசிக்கும் சாரி துணிக்கும் அந்த பட்டனுக்கும் நடுவுல வந்துட்டு இதை வந்து இப்படி சுத்திக்கோங்க. சுத்தி இந்த பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூணு ஸ்டிச்சு கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த துணியோடு இந்த பட்டன் வந்து டைட்டா இருக்காது, இது கொஞ்சம் தனியா வந்து நிற்கும், என்ஹான்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்படி போட்டு நாட் போட்டு நீங்க முடிக்கலாம். ஒரு மூணு ஸ்டிச் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியுதா, ஃபர்ஸ்ட் வந்து பட்டன் வந்து இந்த துணியோடு ஒட்டின மாதிரி இருந்தது. இப்ப நான் ஒரு மூணு ஸ்டிச் கொடுக்கும் போது இது தனியா தூக்கிட்டு வந்து நிக்குது இல்லையா. இப்ப இந்த இடத்துல நீங்க கட் பண்ணாலும் கட் பண்ணலாம், இல்ல பேக்ல ஆஸ் யூஷுவல் எனக்கு வந்து பேக்குமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா தெரியணும்னால இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்க வரும்போது ஒரு ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி போட்டு ஒரு சுத்து சுத்திட்டு எடுத்து இப்ப இதை கட் பண்ணிடுங்க. இப்ப வந்து நம்மளுடைய button and button loop ready போட்டு பார்ப்போம். ஸோ இதை இப்படி மடிச்சுட்டு உங்களுக்கு button and button loop ready கரெக்டாக டைட்டாக இருக்கு. ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஸ்டிச் பண்றது. ஸோ இது வந்து உங்களுக்கு உள்ள போயிடும். இது கைடுறதும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கறது வந்து hooks and I loop.
Same needle நான் வந்து டபுள் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ டபுள் த்ரெட்ன்னும் போது இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் பண்ண போகிறது ஹூக்ஸுக்கு. ஸோ not எப்படி போடணும்னா இந்த எண்டை ஜஸ்ட் ஒரு ட்விஸ்ட் பண்ணி அந்த ஹேண்ட் ஃபிங்கர் எடுக்கும் போது ஒரு ப்ரெஷர் கொடுத்து எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். இப்போ நம்மளுக்கு ஹூக்ஸ் எங்கே வரணும் முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே ஹூக்ஸ் எனக்கு இங்கே வரணும். ஓகே, ஸோ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டு தான் நம்மளுக்கு அந்த லூப்புமே கட்ட போகிறோம். சரியா? ஸோ இப்போ இந்த மாதிரி மார்க்கிங் கொடுத்துட்டோம். ஹூக் இப்படி வச்சிங்கன்னா லூப் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட் ஆகணும். இது ஹரிசாண்டல், இது வெர்டிக்கலாக வைக்கணும். ஸோ மார்க்கிங் பண்ணிட்டேன் பண்ணிட்டு இதுக்கப்புறம் திருப்பியும் ராங் சைட். இப்போ இதெல்லாம் ரைட் சைடில் இருக்கு இல்லையா? ஸோ இதை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இதை ஹோல்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் லைனிங் கொடுத்துருக்கீங்களோ அந்த லைனுக்கு நேராக அந்த ரிங்குன்னு இருக்கு இல்லையா, அந்த ஹூக்ஸில் பார்த்தீங்கன்னா ரிங் இருக்கு. ரிங்கில் மூணு பார்ட்ஸ், ரெண்டு ரிங்கு ஒரு ஹெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ஹெட்டை லைட்டாக இப்படி நீக்கி விடுங்க. நீக்கி விட்டுட்டு இந்த இந்த லூப்பு இந்த சைடில் இருக்குது நீக்கி விட்டுடலாம். இப்போ தனியாக இந்த ஹூக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ரிங்கை வந்து நான் ஃபர்ஸ்ட் லாக் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த த்ரெட்டோட எடுத்துட்டு இந்த ரிங் இதில் போடுங்க. ரிங்கை ஃபர்ஸ்ட் லாக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு ஒரு லாக் போட்டாச்சு.
இப்போ திருப்பியும் இதை நல்லா பிடிச்சிட்டு ராங் சைடுலேருந்தே வாங்க. இப்போ உள்ள கொடுக்கும் போது ஜஸ்ட் ஒரு ட்விஸ்ட் கொடுத்து கொடுங்க. எப்படி பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு நாட் போடுற மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணா நீங்கள் அப்படியே நாட் கொடுத்துட்டே வரலாம். எடுக்கிறீங்க, திருப்பி இப்படி கொடுங்க. இந்த ரிங்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து அது கவர் பண்ணணும். ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபுல்லாக. ஸோ இப்போ இந்த சைட் ஃபுல்லாக நம்ம வந்து ரிங் ஃபுல்லாக நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து சென்டர்லேருந்து வாங்க, உள்ளேருந்து திருப்பியும் இந்த நாட் சுற்றி இப்போ கொடுத்துட்டோம். இப்போ இந்த சைடு முடிஞ்சிச்சு இல்லையா? இங்கேருந்து நீங்கள் சென்டருக்கு வாங்க. சென்டருக்கு வந்து டுவர்ட்ஸ் இந்த ஹெட் இருக்கு இல்லையா, அந்த ஹெட் வந்து வெளியெடுங்க. இந்த நூலை இந்த ஹெட்டுக்கு அடியில் விடுங்க. விட்டாதான் இந்த கிரிப்புக்கு இங்கே நிற்கும். ஓகே, ஸோ நல்லா இழுத்து எவ்வளோ கிட்டிக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிட்டிக்கு கொடுங்க. இதுவே ஒரு ஒன் டூ டைம்ஸ் பண்ணாவே போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஃபோர் டைம்ஸ் த்ரெட் எடுத்திருக்கோம், ரெண்டு ஸ்டாண்ட்ஸாக எடுத்ததுனால ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ திருப்பியும் ஒரு இது கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுறதுல பிகினர்ஸ்க்காக ஆல்ரெடி இதில் நல்லா டெய்லரிங் தெரியும்னா நீங்கள் வந்து இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது எப்படி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுவோன்றது. ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ்க்காக என்ன பண்ணலாம், இந்த மாதிரி சிம்பிளாக அவங்களுக்கு வந்து அந்த நாட் போடுறதுக்கு கஷ்டமாக ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுனால நான் ஈஸியாக எடுத்துட்டு இருக்கேன். இதுலேயே நம்ம சங்கிலி தையல் போட்டு ஃபுல் ரிங் முடிப்போம். அப்புறம் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு ஐ பட்டி வைக்கிறீங்கன்னா அதுக்கான ஃபார்மேட்டே வேறு, ஹூக் பட்டியில நம்ம என்னென்ன பண்ணுவோன்றது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. இப்போ இது இங்க மேல இருக்கு பார்த்துட்டு இப்போ நான் என்ன பண்ண போறேன், கீழே கொண்டு வரதுக்காக கீழே ராங் சைட்லேயே நீங்க வந்து இது கொடுத்து எடுக்கணும். ஸோ கீழே வந்தாச்சு. கீழே வந்துட்டு இப்போ திருப்பியும் இதே ரிங்கை இந்த சைடு இருக்க ரிங்கை ஃபுல்லாக நம்ம முடிக்க போறோம். ஸோ இந்த இடத்துல நீங்க நாட் போட்டு எடுக்கலாம். ஏன்னா சிம்பிளா நீங்க அப்படியே கொடுத்து எடுத்தது எடுக்கிறது மெத்தட் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே கொடுத்து கொடுத்து எடுக்கிறது சொல்ற ரன்னிங் ஸ்டிச் மாதிரியே நீங்க வந்து ஃபுல்லாவே கவர் பண்ணலாம். ரெண்டுமே உங்களுக்கு ஸ்ட்ராங் தான். ஆஸ் யூஷுவல் நீங்க என்ன கலர் பிளவுஸ் போடுறீங்களோ அந்த கலர் த்ரெட்டுக்கு மேட்சிங்காக ஹூக்ஸ் ஹூக்ஸ் அண்ட் ஐஸ் தைக்கணும். எப்பவுமே ஆப்போசிட்ல பண்ணக்கூடாது. ஸோ இது இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் உங்களுக்கு. மே எடுத்திருக்க ஹூக்ஸுமே பார்த்தீங்கன்னா பித்தளையில எடுத்திருக்கேன். ஸோ என்ன ஆகும்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக துரு பிடிக்காது. சில்வர்னா உங்களுக்கு துரு பிடிச்சிடும். அதில் நிறைய ஃபீட்பேக்ஸ்லாம் வந்திருக்கு.
நீங்க வந்து பண்றது பெஸ்ட்டாக பண்றீங்க. கஸ்டமர் வந்து சின்ன சின்ன விஷயமும் அவங்க பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஹூக்ஸ் அண்ட் ஐஸ் அவங்களுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கா, அந்த மாதிரி இருக்கும் போது இந்த விஷயங்களை நீங்க கான்சென்ட்ரேட் டைம் எடுத்தாலும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் எடுத்து அழகா பண்ணி முடிங்க. ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஹூக்ஸ் கட்டியிருக்கோம். நான் ஜஸ்ட் உள்ள கொடுத்து எடுத்திருக்கேன். இதுலயுமே நாட்ஸ் போட்டு ரிங் பேட்டர்ன்ல போடுவோம். அடுத்தது ஒரு பெரிய ஊசியை குத்திட்டு ஹெட்டை மாட்டிட்டு அதுல வந்து ரெண்டு ஐக்கு மட்டும் கீழே இருக்க ரெண்டு ரிங்குக்கு மட்டும் நாட் போடுவோம். அப்புறம் மிஷின்ஸ்லேயே வந்து இன்விசிபிளா ஹூக்ஸையே அதுலேயே மிஷின்ல ஸ்டிச் பண்ற மெத்தோட இருக்கு. ஸோ இதுல ஒரு ஒரு வேரியேஷன்ஸ். இப்போ நான் ஃப்ரீ டெய்லரிங்ல பேசிக் தான் நான் எடுத்திருக்கேன் ஃபார் பிகினர்ஸ் டோட்டலா. இப்போ வந்து நான் ராங் சைட்ல இருக்கேன். ராங் சைட்ல எப்படி நாட் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இங்க வந்து த்ரெட் இப்படி இருக்குன்னா கிளம்சியா தான் இருக்கும் கொஞ்சம். நீங்க வந்து அதை இன்னும் கொஞ்சம் வெளியே தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க நீட்டா. ராங் சைடு இப்படிதான் இருக்கும். ஸோ இதை நாட் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய hook ready. Next I loop போகலாம். ராங் சைட்லேருந்து வெளியே வந்துருங்க. இதுக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு தான் கம்மியாக இருக்கணும் அந்த லென்த் ஆஃப் லூப் எப்பவுமே. ஏன்னா இந்த எட்டு மட்டும் தான் மாட்ட போகிறோம், அதுக்காக ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ நான் இங்கே மார்க் பண்ணிட்டு பாருங்க, தச்சதை இப்படி வச்சு பார்க்குறீங்க, பார்த்தா இங்கே வருது. ஸோ இதை ஓப்பன் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு நாட்டு. இதுவும் பிகினர்ஸ் டெக்னிக்கு. இதுலேயும் நிறைய பேட்டர்ன்ஸ் வந்துடுச்சு. நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் எடுத்துக்கோங்க. அடுத்தது எக்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது இந்த எண்டு டாப்ல ஒரு எடுத்துட்டீங்கன்னா, லெஃப்ட் எடுத்தீங்கன்னா டாப்ல போகும்போது ரைட்ல போகணும். திருப்பியும் டவுன்ல ரைட் எடுக்கிறீங்க, டாப்ல லெஃப்ட்ல போகணும். இப்போ எக்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இன்னும் உங்களுக்கு திக்காக காட்டும். இதுக்கப்புறம் சென்டர்ல கீழே கீழே வந்துருங்க. கீழே இருந்து இப்படி வந்துருங்க. வந்துட்டு ஜஸ்ட் இந்த ஊசி இருக்கு இல்லையா, ஊசி வச்சு இப்படி டேர்ன் பண்ணுங்க. டேர்ன் பண்ணும் போது இந்த த்ரெட்டு இதை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி நாட் மாதிரி ஃபார்ம் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டே வரலாம். புரியுதா? ஸோ இந்த த்ரெட்டு போடும் போது ரொம்ப நெருக்கமாக போடணும். டுவர்ட்ஸ் அந்த பக்கம் இழுத்துட்டீங்கன்னா டக்குன்னு அது விலகிடுச்சுன்னா த்ரெட்டு வந்து ஒரு இடத்துல குண்டாவும் ஒரு இடத்துல மெலிசாவும் தெரியும். ஸோ லாஸ்ட் இருக்கு ஈவனாக போட்டு முடிக்கணும்.
இது ஒரு மெத்தடு. இதுலயும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு லூப்ஸ்ல எப்படி பண்ணலான்ட்டு. இது இல்லாம ஹூக்ஸ் கூடயே உங்களுக்கு வந்து ஐ லூப்னு ஒன்று வந்து சில்வர்ல கொடுப்பாங்க, அதையுமே நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட யூசேஜ் அந்த கஸ்டமரோட விஷ் தான் நம்ம என்ன பண்ணணும். ஆனால் இது வந்து எமர்ஜென்சினா நீங்கள் இதை கற்றுக்கிறது பெட்டர். யாருமே அந்த லூப் வச்சு கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி நாட் போட தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அழகாக முடியும். ஸோ இப்போ கீழே இருந்து அப்படியே மேலே வந்துட்டோம் நம்ம. இன்னும் ஒரு லூப்பை போ ஒரு நாட் போட்டுட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு இவ்வளோ திக்னஸ் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டபுள் த்ரெட் எடுத்தே போடலாம். இதை வந்து நான் ஃபோர் த்ரெட்ஸ் வர மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக போட்டிருக்கேன். இப்போ ராங் சைட் ஃபுல்லாக திருப்பிட்டு நாட் இப்படி போட்டுக்கோங்க. ஸோ not வந்து இந்த நீடில் வழியாக உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னாவே not form ஆகிடும். ஸோ இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய ஐயோடதும் ரெடி. ஸோ இப்படி இவ்வளோ குண்டா எனக்கு வேண்டாம் மேம், ரொம்ப மெலிசா வேணாலும் உங்களோட விருப்பம் தான். அந்த திக்னஸ் ஆஃப் த்ரெட் இருக்கு இல்லையா, இப்போ நான் இதை வந்து டபுள் த்ரெட்டாக எடுத்தேன், நீங்கள் வந்து சிங்கிள் த்ரெட்டாக எடுத்து கூட போட்டுக்கலாம். ஸோ இதை லாக் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்படி தான் இருக்கும் நம்மளுடைய ஹுக்ஸ், தெரியுதா? ஸோ இது ஹுக்ஸ்க்கு, இதுதான் பட்டன். இதுக்கு நம்மளுக்கு ராங் சைடில் இப்படி போயிடும், பட்டனுக்கு இப்படி தெரியும். ஸோ ஒரு இன்னைக்கு கிளாஸு சப்மிஷன் நான் ரெண்டு தான் கொடுக்குறேன், hooks and eye loops. In ஃபியூச்சரில் உங்களுக்கு அடுத்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். இதை இந்த இன்னைக்கான ஒர்க் வீடியோவோட சப்மிஷன்ஸ்லாம் நெக்ஸ்ட் மண்டே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பாஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சென்ட் பண்ணும் போது உங்களுடைய நேம் அண்ட் பிளேஸ் இதை போட்டு உங்களுடைய சப்மிஷன் போடுங்க. குரூப்பில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் ஏதாவது டவுட்னா என்னோட டெலிகிராம் குரூப்லேயும் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். Okay, thank you ma'am.